எப்படி இருக்கீங்க? இந்த கம்பெனியில் நான் இருபது வருஷத்துக்கு மேலே வேலை செஞ்சுட்டு இருக்கேன். வேலைக்கு எத்தனையோ கனவுகளோட வந்து சேர்ந்தேன். வேலையில் நல்ல அங்கீகாரம் கிடைக்கும், நல்ல சம்பளம், மதிப்பு, மரியாதை, கௌரவம், போதுமான அளவு ஓய்வு, இப்படின்னு பல கனவுகள். ஆனால் நிஜத்தில் என்ன நடந்தது தெரியுமா? நாளுக்கு நாள் வேலையோட பலு ஏறிக்கிட்டே போச்சு. புதுசாக சில பேர் வந்து சேர்ந்தாங்க. நிறைய பேரை திருப்திப்படுத்த வேண்டியதாக இருந்தது. எனக்கான நேரம் குறைஞ்சிக்கிட்டே போச்சு. என் வேலைக்கான அங்கீகாரம், மதிப்பு, கௌரவம், ஊதியம் எதுவுமே கிடைக்கல. என்னோட உடல் நலன் யாருக்குமே பொருட்டாக தெரியல. வருஷம் முழுக்க ஓய்வே இல்லாமல் வேலை செய்ய வேண்டியதாக இருந்தது. நான் அடிக்கடி புறக்கணிக்கப்பட்டேன். என்னை தப்பாக புரிஞ்சுக்கிட்டாங்க. என்னை எல்லாரும் தலையாட்டி பொம்மையாக இருக்கணும்னு எதிர்பார்த்தாங்க. உடலாலும் மனதாலும் நான் நிறைய சோர்ந்து போயிட்டேன். அங்கீகாரம் இல்லாத, சுயமரியாதை இல்லாத, சரியான ஊதியம் இல்லாத இந்த மாதிரி கம்பெனியில் நீங்கள் வேலை செய்வீங்களா? இந்த வேலையை விட்டுட்டு போயிடணும்னு நான் நிறைய தடவை யோசிச்சிருந்தேன். என்ன மாதிரி நிலமையில இருந்த சில பேர் வேலையை விட்டுட்டு போயிட்டாங்க. ஆனால் நான் கைவிட போகிறதில்ல. என்னைக்காவது ஒரு நாள் எனக்கான அங்கீகாரம், என் வேலைக்கான ஊதியம், தேவையான ஓய்வு, எனக்கான மரியாதை எனக்கு நிச்சயம் கிடைக்கும்னு நம்புகிறேன் அப்படின்னு அந்த இல்லத்தரசி என்கிட்ட சொன்னாங்க. நான் என் குடும்பத்துக்காக வேலை செய்கிறேன். என் வேலைக்கு சம்பளமோ விடுமுறையோ கிடையாது. அடுத்த தடவை உங்களை பார்க்குற வரைக்கும் சிரிச்சுக்கிட்டே இருங்க. எதிர்காலம் நல்லதாகவே அமையும். நிகழ்காலத்திற்கு நன்றியுடன் divine contracts.